ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜனவரி 3 பௌர்ணமி. நாளை முதல் வேலையாக இந்த ஒரு உணவை மட்டும் பறவைகளுக்கு சாப்பிடக் கொடு. பூஜை விரதம் இருக்க தேவையே இல்லைங்க. சவால் விடுகிற, நீ நினைத்தது எல்லாமே நடக்கும். இனி உன்னுடைய வாழ்க்கை ஒரு புது உணர்வோட புது சின்னதாக உன்னுடைய வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது. எந்த ஒரு பயமும் உனக்கு தேவையில்லை. இந்த ஒரு உணவை மட்டும் நீ நாளை தினம் இந்த ஒரு பறவைகளுக்கு தானமா கொடு. பறவைகள்ன்ற போது எந்த பறவையாக இருந்தாலும் சரி பிரச்சனை கிடையாது. ஆனா உணவை மட்டும் நீ தானமா கொடுத்துட்ட அப்படின்ற போது உன்னுடைய வாழ்க்கையில நீ நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கோடான கோடிகள்ல நன்மைகளை கொடுக்க போகுது. ஏன்னா உன்னுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கான நேரங்கள் இப்போது வந்திருக்கு. நீ செய்ய வேண்டியது ரொம்ப பெரிய பரிகாரம் எல்லாம் கிடையாது, ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். நீ இந்த ஒரு உணவு மட்டும் எப்படியாவது நாளை தினம் இந்த பௌர்ணமி நாள், அதுவும் சொல்லப்போனா சனி பௌர்ணமி நாள் என்பது ரொம்ப அதிசயம் வாய்ந்தது. அது மட்டும் இல்ல, ரொம்ப சக்தி வாய்ந்தது கூட. இப்படிப்பட்ட இந்த ஒரு சனி பௌர்ணமி நாட்கள்ல நீ முழு மனசோட உன்னுடைய தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு உணவை நீ பறவைகளுக்கு தானமா கொடுக்குற அப்படின்றச்ச உன்னுடைய வாழ்க்கையில எல்லாமே எல்லா விஷயங்கள்லையுமே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து நல்ல மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில நீ காண முடியும். இது வரைக்குமே நீ ஏற்படுத்திய இருக்கக்கூடிய கஷ்டங்களை கூட தீர்த்துட்டு மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில நீ அமைச்சுக்க முடியும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி உடைய நாளாக அமைய போகுது உன்னுடைய வாழ்க்கை. இனி எந்த ஒரு விஷயத்துல நினைச்சு நீ கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில எங்க நடக்க போகுதுன்னு நினைச்சு பயப்பட வேண்டாம். எல்லாமே உனக்கான நாளாக மாறப்போகுது. இந்த ஒரு உணவை நீ பறவைகளுக்கு தானமா கொடுப்பது மூலியமா. அது மட்டும் இல்ல, இந்த ஒரு உணவு தானத்தை யார் செய்யணும் அப்படின்ற கேள்வி கட்டாயமா உங்களுக்கு வரும். ஆண்கள் செய்யலாமா, இல்ல பெண்கள் செய்யலாமா, இல்ல குழந்தைகள்லாம் செய்யலாமா அப்படின்ற கேள்விகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பா தோணும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் எனக்கு இல்லை. ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த யாராக இருப்பினும் சரிங்க, அவங்க செய்வது மூலியமா மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் கொடுக்கும்ன்றதுல மாற்று கருத்தை இல்லைன்றது உறுதியா சொல்ல முடியும். சரிங்களா? சரி, இப்போ நீங்க எந்த ஒரு பரிகாரத்தை செய்யணும், யார் யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்ன்ற கேள்வியெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கான முழு விளக்கத்தோடும் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய நபர் ஆணாவும் இருக்கலாம், பெண்ணாவும் இருக்கலாம், தப்பு கிடையாது. யார் செஞ்சாலும் சரி, அந்த கடவுள் மேல முழு பாரத்தை போட்டு செய்யுங்க. சில பேர்லாம் எப்படின்னா ஒரு நம்பிக்கையே இருக்காது இதை செய்யறதுக்கு. ஆனா என்னன்னா எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேத்துக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய வருவாங்க. அப்படி இல்லாம அந்த கடவுள் மேல முழு பாரத்தை போடுங்க. அந்த கடவுள் உங்க கூடயே இருக்காரு நம்புங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லா நடக்கும். இந்த சனி பௌர்ணமி நாள் என்பது ரொம்ப சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சனிக்கிழமை அப்படின்னாலே நம்ம பல தெய்வங்களை வழிபடக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு நாள். முக்கியமா சனி பகவானையும் பெருமாளையும் வழிபடக்கூடிய நாளாக இருக்கிறது.
இப்படிப்பட்ட நாட்கள்ல நீங்க உங்களுடைய கடவுள் மேல பாரத்தை போட்டு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்வதுங்கிறது உங்க வாழ்க்கையினுடைய தலையெழுத்தையே, மொத்த தலையெழுத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கு தான் சொல்றோம், சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யுங்கன்றது, சரிங்களா? இப்போ நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், இதற்கு தேவையான உணவு அப்படின்றத விட யார் செய்ய போறா, எல்லாரும் செய்யலாம்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா செய்யக்கூடிய நபர்கள் சுத்தபத்தமா இருக்கணுமா, குளிக்கணுமா அப்படின்ற கேள்வியா உங்களுக்கு வரும் பார்த்தீங்களா? அது போன்ற எந்த ஒரு விஷயமும் தேவையில்லைங்க. நீங்க குளிச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, சுத்தபத்தமா இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்க மனசுல அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணாலே போதுங்க, உங்க வாழ்க்கை முழு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட நாளாக அமைய போகுது, சரிங்களா? அதனால நீங்க இதை செய்யும் போது உங்களுக்கே தோணும், இப்படி செய்யறோமே, இதனால நம்மளுடைய வாழ்க்கையில நல்லது நடக்குமா, இல்ல கெட்ட விஷயங்கள் ஏதாச்சும் நம்மளுடைய வாழ்க்கையில வந்துருமோன்ற ஒரு பயம் உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கும். அதெல்லாம் வேண்டாங்க, பயமே வேண்டாம். அந்த கடவுள் உங்க கூட இருக்க போகிறார். நீங்க இந்த உணவு தானத்தை செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கோடி புண்ணியங்களை பெறுவீங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தினாலும் உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு பாருங்களேன், புண்ணியம் உங்களை வந்து சேரவே சேராது. நல்லது நடக்கும், நல்ல விஷயம் நடக்கும். ஆனா உணவு தானத்தை யார் ஒருவன் செய்கிறானோ அவனுக்கு மட்டுமே தான் இந்த புண்ணியம் என்பது வந்து சேரும். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை நீங்க முழுக்க முழுக்க பார்ப்பீங்க. உங்க வாழ்நாள் முழுக்க சந்தோஷத்தை நீங்க தேடிக்கிற நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க, சரிங்களா? சரி, இப்போ நீங்க செய்ய வேண்டிய அந்த உணவு தானத்தை என்னன்னு பார்க்கலாம். முதல் மொத்தம் 3 உணவு தானங்களை செய்ய போகிறோம். இந்த 3 உணவு தானங்கள்ல எந்த உணவு தானத்தை வேணாலும் செய்யலாம். இது பறவைகளுக்காக மட்டும் இல்லை, ஏன்னா நிறைய இடங்கள்ல பறவைகளே இருக்காது. அப்படின்ற பட்சத்துல என்ன செய்யன்ற ஒரு கேள்வி வரும் பார்த்தீங்களா? அவர்களுக்கு பதிலாக சில 2 உணவு தானங்கள் நம்ம சொல்றோம். அது விருப்பப்படுறவங்க செய்யலாம், சரிங்களா? ஆனா மூணையுமே செஞ்சா ரொம்ப நல்ல விஷயம் தான். அதுக்கு உங்களிடம் பணம் இருக்குதான்னு நீங்க பாத்துக்கோங்க. முதல் உணவு தானமாக நீங்கள் இந்த ஒரு உணவு தானத்தை உங்களுடைய பறவைகளுக்கு தானமாக கொடுங்க. அதாவது பச்சை பயிறு. இதை காலைல எழுஞ்சொன்னுமே செய்யணும்னு அவசியம் கிடையாது. காலை, மதியம், இரவுன்னு இந்த 3 வேளைகள்ல எப்ப வேணாலும் இந்த பச்சை பயிரை நீங்க தாராளமா தானம் செய்யலாங்க. இந்த பச்சை பயிறு தானம் என்பது ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்த இழந்துட்டேங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்களை கூட இது உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதும் நன்மைகள் நடக்கக்கூடியதுமாகவும் அமையும். அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க தவிர்க்க வேண்டாம். இந்த ஒரு விஷயத்த முழு மனசோட செஞ்சு பாருங்க. உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க ஏற்படுத்திக்கிட்ட சந்தேகம் என்பது முழுவதுமாக நன்மைகளாக மாறப்போகுது. அதனால நீங்க எதற்காகவும் பயப்பட வேணாம். எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டு உங்களை நீங்களே வருத்திக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க, சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வது மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். அதனால இந்த ஒரு பறவைகளுக்கு நீங்கள் உங்களுடைய வீட்டுல வச்சிருக்கக்கூடிய எளிமையான இந்த பச்சை பயிறு தானத்தை செஞ்சு பாருங்க. பச்சை பயிறு தானம் தானே அப்படின்னு எளிமையா நினைக்க வேண்டாங்க. பச்சை பயிறு தானம் என்பது உங்க வாழ்க்கையில நீங்க இழந்து எல்லாத்தையுமே மாற்றி அமைச்சு கொடுக்கக்கூடியதாகவும், உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்களிலிருந்து உங்களை விடுவிக்கக்கூடியதாகவும் அமையும். அதனால இப்படிப்பட்ட பச்சை பயிறு தானத்தை செய்யும் பொழுது உங்களுடைய கண்கள்ல கண்ணீர் வருவதோடு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே காணாமலும் போகும். அதனால இதை மறக்காம செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கை இனிதாங்க பொற்காலமாக அமையும். அதனால எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இதை செய்யாம இருக்காதீங்க, சரிங்களா? சரிங்க சாமி, எங்களால பச்சை பயிறு தானத்தை பறவைகளுக்கு செய்ய முடியாம போச்சு, பறவைகள் எங்களுடைய வீட்டு பக்கம் எங்கேயுமே இல்லை, நாங்க என்ன பண்றதுன்ற கேள்வி கட்டாயமாக உங்களுடைய மனசுல எழும்புறது எனக்கு தெரியும். இப்போது பச்சை பயிறு தானம் செய்ய முடியாத நபர்கள் இரண்டு தானங்கள் நம்ம சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா? முதலாவது இதுல செய்யக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டுல ஒரு கைப்பிடி அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க பச்சரிசி இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு, ஏதோ பச்சரிசியா இருந்தாலும் சரி இல்லை அரிசி மாவா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு மாவு, அதுவும் எப்படின்னா தண்ணி ஊற்றாத அந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாவு எடுத்துக்கோங்க. அந்த மாவுல நீங்க சிறிதளவுக்கு சர்க்கரை, அதாவது சீனின்னு சொல்லுவாங்க சில இடங்கள்ல, சில இடங்கள்ல சர்க்கரை இல்லை சுகர் கூட சொல்லுவாங்க, சரிங்களா? இப்படிப்பட்ட இந்த ஒரு சுகரை அதுல சேர்த்துக்கோங்க, சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. அதுல சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்க அதுல செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, அது ரெண்டையும் சேர்த்து உங்களுடைய வீட்டுல முன்பு சிறிதளவுக்கு சின்னதாக கோலம் போடுங்க. இந்த கோலம் போடுறது அப்படின்றது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எல்லோரும் பொடி, அதாவது கலர் பொடி இந்த மாதிரி விஷயத்துக்கு மாட்டாங்க. ஆனா உண்மையான காரணம் கோலம் போடுவது அப்படின்றது பாத்தீங்கன்னா இப்படி பச்சரிசி சீனி சேர்ந்து போடுவாங்க. அதற்கு முக்கியமான காரணம் சிறு உயிரினங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு உணவு தானத்தை காலையில பண்ணணும் அப்படின்றதுக்காகவே செய்யப்பட்ட ஒரு விஷயம் தான் இது. ஆனா இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு அது புரியுறது கிடையாது. எல்லோரும் தப்பான ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டு தப்பான ஒரு போக்குல தான் போறாங்க. ஆனா நீங்க அதை செய்யாம ஒரு முழு மனசோட இந்த ஒரு தானத்தை செய்யுங்க. நாளைக்கு மட்டும் செஞ்சாலே போதுங்க, இது உங்களுடைய வாழ்க்கையில புண்ணியத்தையும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி உங்களால எறும்புகளுக்கு, இந்த சிறு உயிர்களுக்கு இப்படிப்பட்ட உணவு தானத்தை செய்ய முடியாம போதுன்னா உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஏதோ ஒரு ரெண்டு நபர்களுக்காவது ஒரு உணவு ஒரு வேளை உணவு சாப்பிட்ற மாதிரி, திருப்தியா சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கு தேவையான உணவுகளை நீங்க வாங்கி கொடுக்கலாம். இதை செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அதிர்ஷ்டத்தை மட்டும் இல்லைங்க, செல்வத்தை மட்டும் இல்லைங்க, புண்ணியத்தை மட்டும் இல்லைங்க, எல்லாத்தையுமே உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ள முடியும். இங்க உணவு தானம் என்பது பாத்தீங்கன்னா பயன் இல்லாமல் எப்படின்னா, இப்போ நீங்க ஒரு உணவு தானத்தை செய்றீங்க, இதனால எனக்கு எது நடந்தாலும் பிரச்சனை இல்லப்பா அப்படின்னு நினைச்சு செஞ்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனா இதை செஞ்சா இது நடக்கும்னு நினைச்சு செய்யறாங்க பாத்தீங்களா, அதுதான் தப்பான ஒரு விஷயம். இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இப்போலாம் இந்த சோசியல் மீடியா அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது ஒரு உதவி செய்யறோம் அப்படின்னா அது பிறருக்கு தெரியாம செய்யணும். நம்ம முன்னோர்கள் எப்பவுமே சொல்லுவாங்க, வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு முக்கியமான காரணம் நம்ம உதவி பண்றோன்றது நமக்கும் நம்ம கொடுக்கவங்க அவருக்கும் தான் தெரியணுமே தவிர மற்ற நபர்களுக்கு தெரியவே கூடாதுன்றதுக்காக தான் உதவி செய்யறத மறைமுகமா செய்யுங்க அப்படின்னு எப்போதுமே சொல்லுவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இப்போது உதவி செய்யவில்லை, அவர்களுடைய பெயரை அவருடைய விளம்பரத்தை தேடிக்கொள்கிறார்கள் தவிர உதவி என்பது இங்க யாருமே செய்யறது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய எத்தனை நபர்கள் உதவி செய்வாங்க சொல்லுங்க? நிச்சயமா கிடையாது. எல்லோருமே பேருக்காக மட்டுமே தான் உதவி செய்கிறார்கள். அதாவது உதவி செய்து போல் காமித்துக் கொள்கிறார்கள் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் பெரும் பணக்காரனாக வேண்டும், மற்றவர்களுக்கெல்லாம் தான் யார் என்று தெரிய வேண்டும் என்பதற்காகவே போது உதவி செய்றாங்க. அப்படி செய்யாதீங்க. நீங்க உங்களுடைய முழு மனசோட யாருக்கும் தெரியாமல் உங்களுக்கும் அவர்களுக்கும் மட்டும், உங்களுடைய கொடுக்கிற கைக்கும் அவங்க வாங்குற கைக்கு மட்டும் தெரிகிற மாதிரி வச்சு இந்த ஒரு உதவி தானத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க பார்க்காத கஷ்டங்கள் எல்லாமே நீக்கிட்டு சந்தோஷத்தை வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இது அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். நாளைய தினம் இந்த பௌர்ணமி நாள் சரியாக மறந்துடாம நாளைக்கு இரவு முடிவதற்கு முன்பு, காலையிலிருந்து எப்பனாலும் சரிங்க, இரவு முடிவதற்கு முன்பு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இனி முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையுமே நீங்க காண்பீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த இலை அனைத்தையுமே நீங்க மாற்றி அமைத்து சந்தோஷத்தை உங்களுடைய வாழ்க்கையில காண்பீங்க. எல்லோர் முன்பும் நீங்க யார் என்பதை தெரிவித்து அவர்கள் முன்பு உங்களுடைய மரியாதையும் மதிப்பையும் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது ஏற்படும். நாளைய தினம் இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் மாறும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். நிச்சயம் நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை நீங்க கண்டு வாழ்க்கையில சந்தோஷப்படுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய தலையெழுத்தையே இது மாற்றி அமைத்தும் கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்தால் கட்டாயம் நன்மைகள் நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. நம்புங்கள், நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.